கோவையில் ஒரு பெயர் பெற்ற தனியார் பள்ளியில் ஒரு மாணவி படித்துக் கொண்டிருந்தாள். இம்மாணவியும் ஒரு குறிப்பிடத்தகுந்த குடும்பத்திலிருந்து வந்தவள்தான். நல்ல மதிப்பெண்கள் பெற்றுத் தருவதற்கும் நல்ல மேல் படிப்பில் சேரத்தக்க அளவில் சிறந்த மாணவர்களை உருவாக்குவதற்கும் இப்பள்ளி தனிச்சிறப்பு மிக்கதாக விளங்கி வருகிறது. அப்பள்ளியில் அரையாண்டு தேர்வே ஏறத்தாழ முழு ஆண்டு தேர்வு அளவுக்கு முக்கியத்துவம் பெற்றதாக கருதப்படும். அரையாண்டு தேர்வு எழுத பள்ளி வளாகத்திற்கு நுழையும் அனைத்து மாணவர்களும் மிகுந்த பதற்றத்துடனும் பரபரப்புடனும் காணப்படுவர். இத்தகைய சூழலில் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இப்பள்ளியில் அரையாண்டு தேர்வு நடைபெற்ற போது மறக்கவே முடியாத ஒரு சம்பவம் நடைபெற்றது. செய்தித்தாள்களிலும் இச்செய்தி விரிவாக வெளியாகியிருந்தது. குறிப்பிட்ட மாணவி மிகுந்த கவனத்தோடும் வேக வேகமாகவும் தேர்வு எழுதி கொண்டிருந்தார். சில கேள்விகளுக்கான பதில்களின் சில பகுதிகளை இவள் தேர்வு எழுதும் அறைக்குள் ரகசியமாக கொண்டு போயிருந்தாள். அவள் கொண்டு போயிருந்த தாளை பார்த்து எழுதி கொண்டிருந்த போது கண்காணித்த ஆசிரியரால் கையும் களவுமாக பிடிபட்டாள். சற்றும் எதிர்பாராத நிலையில் ஆசிரியரால் பிடிபட்ட மாணவி பதற்றத்தின் உச்சத்துக்கே சென்று விட்டாள். இதுவரை அவ்வகையான பழக்கத்திற்கு ஆட்படாதவள் அம்மாணவி. முதல் முறையாக தவறை செய்த அவளால் எந்த வகையிலும் சுதாரித்துக் கொள்ள முடியாதவளாக துடித்தாள். பிடிபட்ட மாணவி தேர்வு எழுதும் அறையிலிருந்து தலைமை ஆசிரியரின் அறைக்கு அந்த ஆசிரியரால் அழைத்து வரப்பட்டாள். அங்கு மாணவியை வந்தவர்கள் போனவர்களெல்லாம் ஆள் ஆளுக்கு விசாரிக்கும் தோரணையில் கேள்விகள் மேல் கேள்விகள் கேட்டார்கள். மழுப்பியும் மாற்றி மாற்றியும் பதில் சொன்னாள் அம்மாணவி. தலைமை ஆசிரியர், உன் பெற்றோருக்கு தகவலை சொல்லி வரவழைக்கிறோம், தொலைபேசியில் சொல்லியிருக்கிறோம், சிறிது நேரத்தில் அவர்கள் வந்து விடுவார்கள், நீ இங்கே நில் என்று அதட்டலாகச் சொன்னதோடு அவரின் அறையின் ஓரத்தில் ஒரு இடத்தை கைகாட்டினார். மாணவி என்ன நினைத்தாலோ தெரியவில்லை, கண் இமைக்கும் நேரத்தில் கடகடவென மாடிப்படியேறி இரண்டு மூன்று தளங்களைக் கொண்ட அந்த உயரிய கட்டிடத்தின் மொட்டை மாடிக்கே ஓடிச் சென்று அங்கிருந்து எட்டி குதித்து அதே இடத்தில் மரணமடைந்தான். இந்த சம்பவம் அந்த பள்ளியை மட்டுமல்ல, கோவை நகரத்தையே உலுக்கிவிட்டது. நடக்கவே கூடாத விபரீதம் நடந்துவிட்டதைக் கண்டு அதிர்ச்சிக்குள்ளான ஆசிரியர்கள் ஓடோடிப்போய் தரையில் கிடக்கும் மாணவியை காப்பாற்றும் வேகத்தில் அவசரமாக தூக்கினர். அதற்குள் உயிர் பிரிந்து விட்டதை உணர்ந்த ஆசிரியர்கள் மாணவியின் உள்ளங்கையில் பேனாவால் எழுதப்பட்ட ஒரு வரியை படித்து கதறி அழுதனர். என்னை மன்னியுங்கள் என்பதே மாணவியின் உள்ளங்கையில் கடைசியாக அந்த ஆத்திர அவசரத்திலும் பேனாவால் அவளே எழுதி வைத்த வாசகம். இந்த ஒரு சம்பவம் சமூகத்தின் முன் ஓராயிரம் கேள்விகளை எழுப்புகிறது. பெற்றோர் குழந்தைகள் உறவு, இன்றைய கல்வி முறை, ஆசிரியர் மாணவர் உறவு, மாணவர்களை கையாளும் முறை, பள்ளி நிர்வாகம், மதிப்பெண்களா வாழ்வின் மதிப்புகளா, மனித உயிரின் மாண்புகள், குற்றமும் தண்டனையும், அஞ்சி அஞ்சி சாவதற்கா வாழ்க்கை, எதை எப்படி பார்ப்பது, யாரை எப்படி அணுகுவது, ஆசிரியர்களுக்கு சமூக பார்வை, உளவியலின் உன்னதம், சமூகத்தின் பொறுப்பு என்பது போன்ற ஏராளமான தலைப்புகளில் அறிஞர்கள், சிந்தனையாளர்கள், சமூக அக்கறை கொண்ட சான்றோர்கள் ஒன்றிணைந்து சேர்ந்து சிந்தித்து செயல்பட வேண்டிய அவசியத்தை அல்லவா இச்சோக சம்பவம் நம் கண்முன்னாலே கொண்டு வந்து காட்டுகிறது.